ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை அவர் எதிர்பார்க்கிறார். அந்த மாற்றங்கள் நம் ஜீவியத்தில் காணப்படும் பொழுது நம்முடைய குடும்பம், நம்முடைய சகல காரியங்களையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாக மேன்மையாக மாற்றுவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமில்லாததை நம்மை விட்டு அகற்றுவதே தேவனுக்கு பிரியமானது. இதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுவோமா? பொதுவாகவே ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய நாம் விரும்புகிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று சொல்லி அடிக்கடி இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் ஜெபிப்பது வழக்கம். அதை போலவே ஆண்டவருக்கு பிரியமான ஜெப வாழ்க்கை, வேதம் வாசித்தல், ஆராதித்தல், நற்கிரியைகளை செய்தல் போன்ற பல பக்திக்கு ஏதுவான கிரியைகளை செய்யவும் நாம் ஆயத்தமாயிருக்கிறோம். பல வேளைகளில் அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றியும் வருகிறோம். ஆனால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிற சத்தியம் என்ன தெரியுமா? அவருக்கு பிரியமில்லாததை நம்மை விட்டு அகற்றுவதே அவருக்கு பிரியம். அவருக்கு பிரியமில்லாததை நம்மிடத்திலே வைத்துக்கொண்டு பக்திக்கு ஏதுவான மற்ற கிரியைகளை செய்வதனால் ஒரு நாளும் நாம் தேவனை பிரியப்படுத்திவிட முடியாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பகைமை, கோபம், கசப்புகள், வைராக்கியங்கள், மற்றவர்களை மன்னிக்காத நிலைமை, அன்பில்லாத ஒரு அனுபவம், அந்தரங்க பாவங்கள், இவைகளையெல்லாம் நாம் வாழ்க்கையிலே, நம் ஜீவியத்திலே, உள்ளத்திலே வைத்துக்கொண்டு வெறுமனே ஜெபிப்பதினால், வெறுமனே ஆராதிப்பதினால், வெறுமனே நற்கிரியைகளை செய்வதினால் தேவனை பிரியப்படுத்திவிட முடியாது. ஆகினாலே முதலாவது தேவனுக்கு பிரியமில்லாததை நம்மை விட்டு அகற்றுவோம்.
வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயமா. நான் கர்த்தருக்கு பயப்படுகிறேன் என்று சொல்லியும் தீமையான தீங்கான தேவனுக்கு பிரியமில்லாத அவர் அருவருக்கிற காரியங்களை எனக்குள் நான் வைத்திருப்பேனானால் நான் உண்மையாகவே தேவனுக்கு பயமில்லாமல் வாழ்கிறேன். அதனால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகையினால் இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு பிரியமில்லாதது இன்னது நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து முதலில் அவைகளை நம்மை விட்டு அகற்றுவோம். பிற்பாடு ஆண்டவர் பிரியப்படுகிற பலிகளை, அதாவது நன்றி பலிகளை, விண்ணப்ப பலிகளை, ஆராதனையை, ஜெபங்களை, விண்ணப்பங்களை, வேண்டுதல்களை அவரிடத்திலே ஏறெடுப்போம். அதுவே தேவனை பிரியப்படுத்துகிற ஒரு காரியம். இந்த நல்ல காலை வேளையில நம்முடைய ஜீவியத்தை சற்றே ஆராய்ந்து பார்ப்போம். காயின் பலிகளை கொண்டு வந்ததினால் மாத்திரம் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளுவதில்லை. மாறாக காயினுடைய உள்ளம் சரி இல்லாதபடினாலே அவனையும் ஆண்டவர் அங்கீகரிக்கவில்லை, அவனுடைய பலியையும் அங்கீகரிக்கவில்லை. ஆகையினாலே இந்த காலை வேளையிலே தேவனை பிரியப்படுத்த வேண்டும் என்று பல பக்திக்கேதுவான கிரியைகளை செய்வதற்கு முன்பதாக முதலாவது தேவனுக்கு பிரியமில்லாதது நம்மிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து அவைகளை நம்மை விட்டு அகற்றுவோம். பிற்பாடு தேவனை பிரியப்படுத்துவதற்கு ஏதுவான கிரியைகளை செய்வோம். நிச்சயம் ஆண்டவர் அவருக்கு பிரியமானதை நாம் செய்யும் பொழுது நமக்கு பிரியமானதை நமக்கு தந்து நம்மை வழி நடத்துவார். எப்போது நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உமக்கு பிரியமில்லாததை நாங்கள் எங்களிடத்திலிருந்து அகற்றுவதற்கு இந்த காலை வேளையிலே எங்களை போதித்திருக்கிறீர். அப்படியே உமக்கு பிரியமில்லாத எந்த காரியம் எங்களிடத்தில் இருந்தாலும் இன்று அவைகளிலிருந்து நாங்கள் விலகி உம்முடைய பார்வைக்கு ஏற்புடையவர்களாய் உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, உம்மிடத்தில் வேண்டுதல் செய்ய தேவன் எங்களுக்கு தயவு பாராட்டும். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமில்லாததை நம்மை விட்டு அகற்றுவதே அவருக்கு பிரியம். ஆமென்.